பிஜேபி இப்போ வந்து ஒரு மேல்ஜாதி கட்சி, அதனால மேல்ஜாதிக்காரனா முருகனை காட்டுறதுக்காக திருப்பரங்குன்றத்தை செலக்ட் பண்ணி அவங்க நடத்துறாங்க. அவங்க வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக இருந்தாக்கா எங்கே போயிருக்கணும்? முருகனுக்கு ஒழுங்காக நீங்கள் கும்பிடணும்னாக்கா, முருகனை வந்து நீங்கள் நல்ல மரியாதை கொடுக்கணும்னாக்கா பழமுதிர் சோலையில தான் நீங்கள் போயிருக்கணும். கள்ளாமில்லாமல் வரும் அடியவர்க்கு காட்சி தந்த நல்ல கருணை தந்து வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை தங்க மயில் விளையாடும் பழமுதிர் சோலை கண்ணதாசன் எழுதுன. அங்கே தான் வள்ளி தெய்வானோட மயிலோட உட்காந்துருக்கிறது அங்கே தான். நீங்கள் அங்கே கொண்டாடி இருந்தீங்கன்னா முருகனை கும்பிடுறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் கரெக்டாக வள்ளி இல்லாமல், ஏன்னா வள்ளி வந்து குரத்தி, பிற்படுத்தப்பட்ட இடத்தை சேர்ந்தவ, அவளுக்கு நம்ம ஏதோ மரியாதை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக தெய்வ யானையோட மாத்திரம் இருக்கிற இடமா பார்த்து திருப்பரங்குன்றத்தில் அவங்க வைக்கிறாங்க. அதிலிருந்து தெரியுது இல்லையா, பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் பிராமண ஜனதா பார்ட்டின்னு ஏன் சொல்கிறோன்னு இப்போ தெரியுது இல்லை, அதை ப்ரூவ் பண்ணுறாங்க. இந்த முருகன் மாநாட்டின் மூலமாக முருகனையும் சுப்பிரமணியனா கும்பிட்டு இருக்கு. சுப்பிரமணியன் என்ன அர்த்தம் இல்லை, பிராமணனுக்கு அடிமையானவன். பிராமணர்கள் வந்து முருகங்கிற பேர்ல வச்சுக்க மாட்டாங்க, சுப்பிரமணியன் தான் பேர் இருப்பாங்க. முருகனை எனக்கு கீழேங்கிறதுக்காக.